அன்பான வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது கொளத்தூர் விநாயகபுரம் ஆன் ரோட்டில் நாம் இருக்கின்றோம். ஒயிட் பேலஸ் கல்யாண மண்டபம் அருகில் நாம் இருக்கின்றோம். வாடிக்கையாளர்களே, இந்த இடத்திலிருந்து மிக அருகில் மிக அருமையான இடம் விற்பனை. மூன்று பக்கமும் ரோடு, ஏழ்நூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட், ஐம்பத்தி மூணு லட்சம் ரூபாய் மட்டுமே. வாடிக்கையாளர்களே, மிக மிக அருமையான இடம், வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். வாங்க நமது இடத்தை பார்க்கலாம்.
அதுக்கு என்னங்கிறான், நீ இங்க வீடு வச்சிருக்கிறாங்களா?
நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, விநாயகபுரம் ஒயிட் பேலஸ் கல்யாண மண்டபத்தை நாம் பார்த்தோம். இந்த தெருவில் உள்ள வீடுகள். வாடிக்கையாளர்களே, இந்த வீடு, இந்த ஓல்டு வீடு உள்ள இடம் விற்பனை. இன்னும் இங்கே அருகில் உள்ள வீடுகள். இந்த பில்டிங் இரண்டு மாடி பில்டிங் மற்றும் இந்த இடத்தின் விபரம். வாடிக்கையாளர்களே, இந்த இடம் இடத்தின் விவரம் தற்சமயம் ஓல்டு பில்டிங் உள்ளது, அது டெமாலிஷ் பண்ணி தரப்படும். மொத்தம் மூன்று பக்கமும் ரோடு. வாடிக்கையாளர்களே, இந்த இந்த சைடும் ரோடு, இதுவும் ரோடு மற்றும் இந்த பக்கமும் ரோடு, மூன்று பக்கம் ரோடு. இருபத்தி ஏழு அடி அகலம் உள்ள இடம். North east corner, north east corner. மொத்தம் எழுநூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட், விலை ஐம்பத்தி மூணு லட்சம் ரூபாய் மட்டுமே.
வாடிக்கையாளர்களே, மூன்று பக்கம் ரோடு, இருபத்தி ஏழு அடி ஃப்ரண்டேஜ் உள்ள எழுநூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட் இடம் ஐம்பத்தி மூணு லட்சம் ரூபாய் மட்டுமே. ஆன்லைன் பட்டா உள்ளது. மற்றும் இந்த இடத்திற்கு ஆர்டபிள்யூடி ஹைரைஸ் அப்பார்ட்மெண்ட்டுக்கு பின்புறம் நமது இடம். நமது வீடியோவில் தெரிகின்ற ஆர்டபிள்யூடி விநாயகபுரத்தில் மெயின் ரோட்டில் கட்டியிருக்கின்ற ஹைரைஸ் அப்பார்ட்மெண்ட்டுக்கு பின்புறம் நமது இடம். வாடிக்கையாளர்களே வாடிக்கையாளர்களே மெயின் ரோட்டிற்கு மிக மிக அருகில் மூன்று பக்கம் ரோடு உள்ள இடம் கிடைப்பது மிகவும் அரிது. மிக விரைவாக வாங்கள், வந்து இந்த சூப்பர் இடங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.